சந்தனை என்ன பண்ணாங்க? தோட்டத்தில் பூங்காவில் விளையாடி கொண்டு இருந்தாங்க. அவங்க பண்ண தப்பு என்ன? ஒன்றும் கிடையாது. ஏதாவது யாரையாவது அடிச்சாங்களா, திட்டினாங்களா? ஒன்றும் கிடையாது. ஆனால் மேலே போகிற ஒரு வித்யாதரன் பார்த்தான், ஆஹா அழகான ஒரு கன்னிகை இருக்கே அப்படின்னு இறங்கி தூக்கி விமானத்தில் தூக்கின்னு போயிட்டான். அவன் தான் தப்பு பண்ணான், இவங்க ஒன்றும் தப்பு பண்ணலை. அந்த குழந்தை சொன்ன கேள்வியை விளக்கிக்கிட்டு இருக்கேன். எதிரில் பொண்டாட்டி தேடின்னு வந்துட்டா, என் வீட்டுக்காரன் எங்கே போனான் என்னை விட்டுட்டு அப்படின்னு தேடிக்கிட்டு வர அவன் ஒரு விமானத்தில் எதிரில் பொண்டாட்டி வர்றதை பார்த்தான். கை கால்லாம் உதறலாம் ஆயிடுச்சு. அப்பவே இப்போ உதறது என்ன பண்ணும், பெரிய விஷயம் கிடையாது. உடனே என்ன பண்ணான், அப்படியே அந்த விமானத்தை கீழே இறக்கி மெதுவாக அந்த சந்தனையை கீழே விட்டுட்டு போயிட்டான். ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, தப்பிச்சிட்டான். அது விடு, அந்த சுனந்த சந்தனையை விட்ட இடம் காடு, காட்டுக்கு ஓரமா விட்டுட்டு போயிட்டான். சந்தனை காட்டுக்குள்ள போயிட்டான். இரவு நேரம், புலியும் சிங்கம் எல்லாம் பயங்கரமான அடர்ந்த காடு, இருள். அரசகுமாரி, சாதாரண நம்ம மாதிரி இல்லை, அரசகுமாரியாக வாழ்ந்த ஒரு சந்தனைக்கு இப்படிப்பட்ட இடுக்கண் எந்தவித தப்பும் பண்ணலை. கஷ்டத்து மேல கஷ்டம் வருது, கஷ்டம் வரவங்களுக்கே கஷ்டம் வருது. அதோடு இல்லை, பகவானை நினைச்சுக்கிட்டு பஞ்சமந்திரத்தை ஜபித்துக்கிட்டு என்ன ஆகணுமோ தலைவியில் என்ன போட்டிருக்கோ அப்படி ஆகட்டும்னு சொல்லி உக்காந்துட்டாங்க. அந்த காட்டிலே இருக்கக்கூடிய வேடன், வேட்டுவராசனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய வேடர்கள், அவங்க வந்தாங்க. அட அழகான ஒரு பொண்ணு இருக்கியா, இதை கொண்டு போய் நம்ம ராஜா கிட்ட கொடுத்தா நமக்கு ஏதாவது பரிசு கொடுப்பார் அப்படின்னு அவன் பிடிச்சின்னு போயிட்டான். வாமா எங்க ராஜா கிட்ட உன்னை கொண்டு போய் ஒப்படைக்கிறேன், நீ ஏன் இங்க தனியா இருக்கிற? பணம் போனான். வேட்டரசன் பார்த்தான், ஆஹா ரொம்ப அற்புதமான ஒரு செயலை செய்த என் என்னுடைய பணியாளன்னு சொல்லி பெருமைப்படுத்தி ரொம்ப இது பண்ணான். அந்த சூழ்நிலையிலையும் அந்த வேட்டரசனுடைய தாய் கொஞ்சம் நேர்மையானவங்களா இருந்திருக்காங்க. அவங்க சொன்னாங்க, டேய் அந்த பொண்ணை பார்த்தா சாதாரண பொண்ணா தெரியல, ஏதோ பெரிய இடத்து பொண்ணா இருக்கு, நீ எதுவும் தப்பு தண்டா பண்ணிடக்கூடாது, பண்ணிட்டுனா நமக்கு உயிருக்கே ஆபத்து வந்தாலும் வரும், நான் இருக்கிற வரலும் நீ அந்த பொண்ணை தொடக்கூடாது. சரி, தாய் தாய் சொல்லை தட்டலை. அப்புறம் என்ன பண்ணா, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது, நம்ம அம்மாவே நமக்கு ஒத்துழைக்கலையேன்ட்டு யாருன்னா வந்தா வித்துடலான்னு நினைச்சான். கஷ்டத்து மேல கஷ்டம்.
அந்த நேரத்துல ஒரு வியாபாரி அந்த பக்கமா வந்தார், சே சிரேஷ்டி. அவர் பார்த்தாரு, இந்த பொண்ணை வாங்கின்னு போயிட்டார் விலை கொடுத்து. கதை இன்னும் நிறைய நீட்டா போகுது, நான் சுருக்கமா சொல்றேன். அங்க போய் அவரு வீட்டுல வச்சுக்கிட்டார். அவர் எதுக்காக வாங்கினார்னா, பாவம் இந்த பெண்ணை பார்த்தா ரொம்ப கஷ்டத்துல இருக்கே, இங்க இருந்தா அதுக்கு வேதனை அதிகமா இருக்குமேன்னு வாங்கிக்கின்னு போனார். வீட்டுல கொண்டு போய் வச்சார். முன்ன சொன்ன கதை தான். பொண்டாட்டிக்கு சந்தேகம், யாரோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை கொண்டாந்து வீட்டுல வச்சுங்கிறிய அப்படின்னு சொல்லி சில நிகழ்ச்சிகள் அப்படி நடந்துடுச்சு. அதெல்லாம் நீங்க படிச்சு தெரிஞ்சுங்க. உடனே அந்த பெண்ணை கொண்டு போய் பாதாள அறையில விலங்கிட்டு வச்சுட்டா. டெய்லி அவருக்கு வரகு கஞ்சி ஆகாரம், கோணி பை தான் உடுத்துக்க ஆடை. நீ இவ்வளோ ஆகிப்போச்சு அவனுக்கு, ஏன் வீட்டுக்காரனை கரெக்ட் பண்றியா அப்படின்னு பண்ணிட்டா. அந்த வணிகன் கொஞ்ச நாள் இந்த பொண்ணை காணுமேன்னு சொல்லி கேட்டிருப்பான். அது எங்க ஓடி போச்சோ யாரு கண்டா, அது ஊர் மேல போனது, எங்க ஓடி போச்சோ எனக்கு தெரியாதுன்ட்டார். சரி, அவரும் நம்பிட்டார். அதை பொண்டாட்டி சொன்னா நம்பிதானே ஆகணும். அப்போதான் மகாவீரர் அந்த வழி எவ்வளவு கஷ்டம் பாருங்க. அவர் விடுதலை பண்ணி அந்த பொண்ணுக்கு ஏதாவது நல்லது, அதை கஷ்டப்படக்கூடாதுன்னு கொண்டு வந்த இடத்துலயும் அவரை கைது பண்ணி கொடுமைப்படுத்தப்பட்டதா. அந்த வேடனே பரவாயில்லை, இந்த மாதிரி கொடுமை பண்ணலை, கஷ்டத்து மேல கஷ்டம். அப்பதான் மகாவீரர் ஆகாரத்துக்கு வரார். சந்தனியுடைய பாவனை வெளிப்படுது. அப்போ மகாவீரர் சொல்றார், அந்த ஆகாரத்துக்கு வரும்பொழுது எனக்கு ஆகாரம் கொடுக்கக்கூடிய பாக்கியம் இல்லையென பொழுது அந்த விலங்குகள்லாம் உடைகின்றன. அந்த கோணி கந்தப்பை எப்படி ஆட்சி பட்டு பீதாம்பரமாகி கையில் இருந்த அந்த வரகு கஞ்சி அறுசுவை உணவாகி அந்த ஆகாரத்தை கொண்டு போய் சந்தனை மகாவீரர் கொடுத்தாங்க. மகாவீரர் புராணத்துல இருக்கு. அப்போ பஞ்சாச்சரியம் பொழிகிறது. என்னடா இது திடீர்னு நம்ம நாட்டுல பஞ்சாச்சரியம் பொழியுதே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓடி வராங்க. அப்போ இந்த சந்தனியுடைய தந்தையும் அங்க வரார். மகளை காணுமேன்னு தேடி தேடி பார்த்துட்டார். எங்க போச்சோ தெரியலையேன்னு எங்கெங்கேயோ கேட்டார். இப்ப இப்ப மாதிரிலாம் அப்ப வசதி அது சேட்டலைட்ல கண்டுபிடிக்கிறதுக்கலாம். இப்ப இந்த ஆகார தானம் நிமித்தமாக வராங்க. வந்த உடனே, ஐயோ சந்தனியே, நீ எங்க போன, உன்னை தேடிக்கிட்டு இருக்கேனே, உன் நீ இல்லாம நான் மிகுந்த மத வேதனையில் இருந்தனே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த சேட்டும் சேட்டோட மனைவியும் அங்க நிக்கிறாங்க. ஐயோ, இது அரசகுமாரியா? இந்த அரசகுமாரியா நான் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினேன் அப்படின்னு கையும் வரல காலும் வரல உதறுது. அம்மா என்னை மன்னிச்சுடுன்னு அப்படியே சாஷ்டாங்கமா காலில் விழுந்துடுச்சு அந்த அம்மா. அப்ப சந்தனம் என்ன தெரியுமா சொன்னாங்க, தம்பி அதான் பதில். இப்போ நீ ஏமா கவலைப்படுற, நீ எதுக்கு பயப்படுற? இது எல்லாம் என்னுடைய தீவினை பயன். நான் முன் செய்த தீவினையின் காரணமாக இந்த கஷ்டம் வந்ததை தவிர நீ கிடையாது எனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். நாம எப்பவுமே ஒரு சேத்தன உயிருள்ள பொருள் நமக்கு துன்பம் தருதுன்னா அவன் தான் என்னை இப்படி பண்ணான்னு சொல்றோம். உயிரற்ற பொருள் பண்ணா, இப்ப நாம போறோம் வழியில கல்லுல போய் மோதிக்கிறோம், கல்லுல இடிச்சுக்கிறோம், நகமே பேர்ந்து போகுது, அப்படிலாம் ஆவறது இருக்கு தானே. அப்ப கல்லை போய் திட்டுவோமா? கல்லை இடிச்சதுன்னு சொல்லுவோம், அதெல்லாம் சொல்லுவோம், அது உலகியல். ஆனால் கல்லை விரோதிச்சுக்க முடியுமா? முள்ளை எரிச்சிடுறேன், கல்லை அடிச்சு நொறுக்கிறேன்னு பண்ணுவோமா? யாராவது அது மாதிரி பண்ணியிருக்காங்களா? அப்படி பண்ணா என்னன்னுவாங்க? மரம் கழண்டுடுச்சு. ஆனால் அதையே ஒரு மனிதன் செய்திருந்தால் கல்லை எடுத்து வீசினான்னா கல்லு மேல கோவப்பட மாட்டோம், வீசணும்னு பார்த்து கேட்போம், டேய் எப்படிதான் என் மேல கள்ளத்துக்கு வீசினேன். இதுவும் மரக்கண்டது தான். புரியுதா? கல்லை வீசினான் என்றால் அவன் வீசவில்லை, ஏவியவன் அவன் அல்ல, நீதான், உன்னுடைய வினைதான் ஏவியது. ஆகையினால் கஷ்டத்து மேல கஷ்டம் வருதுன்னா கஷ்டத்து மேல கஷ்டம் வர்றதுக்கு புறப்பொருள் அல்ல காரணம், நாம் தான் காரணம், முன்வினை பயன்தான் காரணம், முன் செய்த வினைதான் காரணம். பார்சுநாதர் என்னங்க பண்ணார்? ஏங்க அவருக்கு உபசர்க்கம் வரணும்? இந்த மாதிரி எவ்வளவு உதாரணம் நிறைய இருக்கு, ஆகமத்தில் படித்து தெரிந்து கொள்ளலாம். கஷ்டத்து மேல கஷ்டம் வருது என்பது நல்லவர்களுக்கும் வரும். நல்லவர்களுக்கு கஷ்டம் வருகிறது என்றாலும் அவர்கள் அறவோராக இருந்தால், பாதை மாறாமல் அறத்தை பின்பற்றினால் அவர்களுக்கு நேர்ந்திருக்கக்கூடிய கஷ்டத்தை பார்த்து அவர்களை ஏளனம் செய்வது தவறாகும். அறப்பாதையிலிருந்து விலகாமல் இருப்பதுதான். எவ்வளவோ அறவோர்களுக்கு இன்னல்கள் வந்திருக்கின்றன, ஆனால் அந்த இன்னல்களை எல்லாம் அவர்கள் பொருட்படுத்தாமல் அறப்பாதையிலே தொடர்ந்து சென்றார்கள். அதுதான் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் நமக்கு வழிகாட்டு.
ஜெய் ஜினேந்திரா. விரதங்களை மேற்கொள்ளும் போது பக்தாமர விரதம், அனந்த நோன்பு விரதம்னு சொல்லிட்டு முதல்ல நாங்கள் ஆரம்பித்து எடுக்கும்போது சிலர் வந்து ஆறு ஆறு தான் பண்ணேன், பன்னெண்டு தான் பண்ணேன், இப்போ நான் விட்டுட்டேன், திருப்பி முதல்ல இருந்து பண்ணணுமா இல்லை அதுலேருந்து கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அதுக்கு எங்களால் விளக்கம் சொல்ல முடியல. நானே அது தவறு செஞ்சுருக்கேன், பண்ண முடியாமல். அடுத்தது விரதம் வந்து ஜினாலயத்தில் தான் நம்ம மேற்கொண்டு விரதம் எடுத்துக்கிறோம். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த விரதத்தை கடைபிடிக்க முடியுது. நாங்கள் எடுத்துக்கிட்டு வெளியில் போகிறோம், அது தவறு, அன்னைக்கு லீவ் போட்டே ஆகணுன்றாங்க. எங்களால் அந்த பருவ காலத்தில் அந்த விரதத்தை மேற்கொண்டே ஆகணுன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது நாங்கள் அதை எடுத்துக்கிட்டு வெளியில் போகிறோம். அது தவறாகவும் சரியாகவும் தெரியவில்லை. அதுக்கு விளக்கம் கொடுங்க ஐயா.
விரதம் நூறு விழுக்காடு சரியாக பின்பற்றப்பட வேண்டும் என்பதுதான் விதி. நம்மால் நூறு விழுக்காடு பின்பற்றப்பட முடியவில்லை என்றால் அது நம்முடைய வீக்னஸ். எனக்கு வேலை இருக்கு, உத்தியோகம் இருக்கு, தொழில் இருக்கு என்றால் அப்ப நமக்கு இதை விட அதுதான் முக்கியம்னு ஆகிப்போச்சு. அப்படின்னா விரதமே இருக்கக்கூடாதா அப்படின்னா இருக்கலாம். எதை நம்மால் இருக்க முடியுமோ அப்படிப்பட்ட விரதத்தை எத்தனையோ விரதங்கள் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட சிலதை தான் நாம பின்பற்றணும்னு கிடையாது. நம்மால் எது முழுமையாக பின்பற்ற முடியுமோ அப்படிப்பட்ட விரதங்களை எடுக்கணும். எல்லாத்த விட முக்கியமான விரதம் ஆகமத்தை பயிலுங்கள். சுவாத்தியாயம் பரமம் தபஹா, சுவாத்தியாயம் அகத்தபம். அதை யாரும் பண்றதில்லை, சுவாத்தியாயமே பண்றதில்லை. ஆனால் நாம் இந்த மாதிரி விரதம் இருக்கு, இக்கட்டா இருக்கு, இதுக்கு என்ன பரிகாரம், எப்படி பண்ணலாம்? நான் என்ன ஒண்ணு சொல்ல விரும்புறேன். விரதம் நாம் மேற்கொள்கிறோம் என்றால் அதற்கு ஆலயம் போய் தான் விரதத்தை மேற்கொள்ளணுன்ற அவசியம் கிடையாது. இது கூட இந்த பூஜை புக்கில் இருக்கு, நாம செய்யற பூஜை புக்கில். இன்று மாலை சப்தமி ஏழாம் நாள், நாளைக்கு அஷ்டமி, தேய்பிரி அஷ்டமின்னு நினச்சிக்காதீங்க, அதுக்கு விளக்கு வேறவே போயாச்சு. இப்போ நாளைக்கு அஷ்டமி என்றால் இரவு நாமையை பின்பற்றுபவர்கள் இன்று மாலையே விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதம் மற்றவங்க கொடுத்துதான் ஏற்கணுன்ற அவசியமே கிடையாது. விரதங்கள் ரெண்டு விதம், யம விரதம், நியம விரதம். நியம விரதத்தை நாமே மேற்கொள்ளலாம். ஆயில் லைஃப் லாங் எடுக்கக்கூடிய விரதங்களை மற்றவர்கள் கொடுத்து எடுக்கணும், அதான் விதி. அஷ்டமி சதுர்தசியில இருக்கிறது சிராவகனுடைய கடமை. அப்படி இருக்கும்பொழுது அதற்கெல்லாம் நாம போய் யாரையாவது தேடிக்கிட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது. நாம் இருக்கக்கூடிய இல்லத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறையிலேயே இன்று மாலை உணவை அருந்துவிட்டால் அப்பொழுதே போய் விரதத்தை எடுத்துக்கலாம். எதுவரை நாம் உண்ணாமையை பின்பற்றுகிறோமோ அதுவரை விரதத்தை எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறம் போகலாம். மறுநாள் காலையில ஜினாலயம் போறோம்னா அங்க போய் நாம என்ன செய்யணுமோ விரதத்துக்கு உண்டானதெல்லாம் செய்யலாம். சொத்துக்கு காது வழிக்குள்ளாக விரதம் கொடுக்குற மந்திரத்துல இருக்கு, அதுக்குள்ளதான் நாம இருக்கணும், அதுதான் விரதம். ஆனாலும் நம்மால முடியாத போது அந்த சுத்துக்கு காத வழிக்குள்ளாகன்றத நாம நமக்காக கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு எடுக்கிறதுல தவறு ஒண்ணும் இல்லை. ஒண்ணுமே இல்லாத இருக்கிறதுக்கு ஏதோ கொஞ்சம், அது முழுமையான விரதம்னு சொல்ல மாட்டார். முடிந்தவரை இயன்றவரை விரதத்தை மேற்கொள்வது தவறல்ல. ஆனாலும் முழுமையான விரதம் என்பது இப்படிதான் இருக்கும்.
அதுபோல இன்னும் எவ்வளவோ விரதங்கள் இருக்கு. எல்லாற்றையும் விட மிக முக்கியமானது சுவாத்தியாயம், ஆகமம் ஓதுதல். அதற்கு முக்கியத்துவம் நாம தர்றதில்லை. அதுதான் எனக்கு வேதனையா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் என்னவென்றால் நாம் ஆகமத்தை ஓதுவது கிடையாது, சுவாத்தியாயம் பண்றது கிடையாது. ஆகமத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பத்தியே கவலை கிடையாது. அதெல்லாம் யார் பார்த்தாங்கன்ற ஆகமத்தை படிக்காம ஆகமத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை தெளிவாக அறிந்து கொண்டால் பிரச்சனையே வராது. ஆகையினால அதற்கு முக்கியத்துவம் தருங்கள். அதே நேரத்தில் முடிந்த அளவுக்கு எது உங்களால் பின்பற்ற முடியுமோ, முழுமையாக பின்பற்ற முடியுமோ அப்படிப்பட்ட விரதங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்களே அதாவது சொல்லிட்டேன், யம விரதம், நியம விரதம். நியம விரதம் அப்பப்ப எடுத்துக்கொள்வது, யம விரதம் ஆயுள் முழுக்க எடுத்துக்கொள்வது. ஆயுள் முழுக்க எடுத்துக்கொள்ளக்கூடிய விரதத்தை மற்றவர்கள் கொடுத்து வாங்கணும். அன்னன்னைக்கு எடுத்துக்கிற விரதம் நீங்களே எடுத்துக்கொள்ளலாம். விரதம் எடுக்கும் போது பகவானுக்கு முன்னாடி வீட்டுல இருக்கக்கூடிய பகவான் பூஜை அறையில போய் எடுத்துக்கலாம். வேற ஏதாவது சந்தேகம்? ஆ கொடுங்க.
இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் இருக்கும்போது ஏன் வந்து ஆதிநாதர் மட்டும் பஞ்ச கல்யாணம் பண்ணுறாங்க? அப்புறம் இன்னொரு கேள்வி, ஆஹ் ஆதிநாதர் முதல் தீர்த்தங்கரராக இருக்கும்போது அவரோட பிள்ளையான பாகுபலி சுவாமியை முதல்ல மோட்சம் போனாங்க.
ஆதிநாத தீர்த்தங்கரர் அவருக்கு முன்பாக பாகுபலி முக்தி அடைஞ்சிட்டாங்க. ஏன்? இன்னும் சொல்ல போனா பாகுபலிக்கு முன்பே கூட முக்தி அடைந்திருக்காங்க. ஆதிநாதர் முதல் தீர்த்தங்கரர். அதனால பெரும்பாலான ஜினாலயங்கள்ல ஆதிநாதர் பிம்பத்தை வச்சிருக்காங்க. ஆதிநாதருக்கு தான் பஞ்ச கல்யாணம் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. எந்தெந்த ஊர்ல மூலவர் எதுவோ அந்த மூலவரை வைத்து கூட அந்த மூலவருடைய வாழ்க்கை வரலாற்றை காட்டி கூட பஞ்ச கல்யாண விழா செய்யலாம். இன்னும் சொல்ல போனா பஞ்ச கல்யாண விழா ஒரு தீர்த்தங்கருக்காக செய்யப்படுகின்ற விழா கிடையாது. இருபத்தி நான்கு தீர்த்தங்கர்களுக்கும் தான் விழா செய்யறோம். அனைத்து விதிகளும் இருபத்தி நான்கு தீர்த்தங்கருக்கு. இப்ப நீங்க பூஜை செய்யறீங்கல்ல, கர்ப்ப கல்யாணம், ஜென்ம கல்யாணம், அதுல ஆதிநாதருக்கு மட்டுமா பண்றோம்? இருபத்தி நான்கு தீர்த்தங்கருக்கும் பண்றோம். இருபத்தி நான்கு தீர்த்தங்கர்களுக்கும் உரியதுதான் இந்த பஞ்ச கல்யாணம் என்றாலும் இருபத்தி நான்கு தீர்த்தங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை காட்டணும்னா இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு அவ்வளோ நாள் நீங்கள் பஞ்சகல்யாணம் பண்ண ரெடின்னா பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு பொறுமையில இல்லை. ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு நாள் போதும்லாம் வாதம் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது சுருக்கமான ஒரு விதியை வச்சிருக்காங்க. அந்தந்த ஊர்ல எந்தெந்த ஊர்ல மூலவர் யாரோ அந்த மூலவருக்கு ஏற்ப விதியை பண்ணலாம். நாங்கள் நெல்லியாங்குளத்துல நேமிநாதர் பஞ்சகல்யாண விழா பண்ணியிருக்கிறோம். காஞ்சிபுரத்துல மகாவீரர் பஞ்சகல்யாண விழா பண்ணியிருக்கிறோம். அந்தந்த மூலவருக்கு ஏற்ப பண்ணலாம், தவறு ஒன்றும் கிடையாது. ஏன் முதல்ல முக்தி அடைகிறாங்க, ஏன் அப்புறமா முக்தி அடைகிறாங்கன்றதெல்லாம் அந்தந்த உயிர் எப்படி புருஷார்த்தம் செய்கிறதோ, எந்த வேகத்தில் செய்கிறதோ அந்த வேகத்திலே அது முக்தி அடைகிறது. இவங்க முதல்ல தான் போகணும், தீர்த்தங்கரர் தான் முதல்ல போகணும், மற்றவங்க அப்புறம் தான் போகணுன்றதெல்லாம் விதி கிடையாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா பரத சக்கரவர்த்தி சக்கரவர்த்தியா இருந்தவர் துறந்து அந்தர்முகூர்த்தத்திலே கேவலி ஆயிட்டார். அந்த மாதிரி யாருமே இல்லை. அந்தந்த ஆன்மாவுடைய வலிமையை பொறுத்து இருக்கு. யார் எந்த அளவுக்கு விரைவாக வினையை வெல்வார்களோ அவர்கள் விரைவாக முக்தி அடைகிறார்கள். யார் எப்படி அடைந்தாலும் முக்தி அடைந்த பிறகு அனைத்து ஆன்மாக்களும் ஒரே மாதிரியான இன்பத்தை தான் அடைகின்றன. தீர்த்தங்கராக இருந்து பிறந்து சென்றாலும் சரி, மற்ற உயிர்களாக இருந்து பாகுபலி ஆகட்டும், பரத சக்கரவர்த்தியோ ஆதிநாதராகட்டும், ஜம்புசுவாமி யாராக இருந்தாலும் அங்கே சென்று அந்த அனந்த சுகத்திலே யாருக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. எல்லோரும் ஒரே மாதிரியான அனந்த சுகத்தை அடைந்திருக்கிறார்கள். பரவாயில்ல, கொஞ்சம் பேரா இருந்தாலும் ஆர்வத்தோடு இருக்காங்க. நள்ளிரவு திவ்ய துணியா மாறிடுமோ?
கேட்க நிறைய கேள்வி இருக்கு குருஜி, டைம் தான் இல்லை.
சமோசா ஒரு நாள் எத்தனை கரெக்டாக இருக்கும்.
சல்லேகனை விரதம் எந்த நிலையில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும்?
ஓ சல்லேఖனை ஏற்பதற்கு சில தகுதிகளை சொல்லியிருக்காங்க, சில சூழ்நிலைகளையும் சொல்லியிருக்காங்க. தீராத நோய் வந்த போது, கடுமையான வறட்சி நிலவும் போது, கொடுமையான உபசர்க்கம் நிகழும் போது மற்றவர்களால், வயது முதிர்ந்து முதுமை அடைந்து இன்னும் கொஞ்ச நாள்ல உயிர் பிரிய போதுன்ற நிலைக்கு தள்ளப்பட்ட போது, இப்படிப்பட்ட நிலையிலே இனி நாம் பிழைக்க முடியாது என்ற சூழ்நிலைக்கு வந்துவிட்டால், ஐயோ போச்சு, டாக்டர் சொல்ற இது இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு மேல தாங்காது அப்படின்னு சொல்லிட்டா, ஐயோ போச்சா ஆறு மாசத்துல போயிடும், ஆறு மாசம் இப்படியே இதே சிந்தனையிலே இருந்து அதிக கஷாயத்தையும் அதிக தீவிர பாபத்தையும் கட்டிக்கொள்ளாமல் அமைதியாக நம்முடைய இருக்கக்கூடிய காலத்தை கழிப்பதற்காக சல்லேகனை மேற்கொள்ளப்படுகிறது. அதுக்கு இது போன்ற சூழ்நிலைகள் காரணம். வயது முதிர்வு, இனிமே ஒன்றும் பண்ண முடியாது, இன்னும் சில நாட்கள் தான் அப்படின்னு இருந்தால் அப்போ சல்லேகனை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா நல்ல நினைவாற்றல் இருக்கணும். எல்லாமே போயிடுச்சு, இதுல இருக்கு, ஐசியூல இருக்கு, கோமா ஸ்டேஜில் இருக்குன்னா சல்லேகனை அங்க போய் விரதம் கொடுத்தா சல்லேகனை கிடையாது. அந்த உயிர் தானாகவே உணர்ந்து சல்லேகனை எடுக்கணும். அதுக்கு பேர் தான் சல்லேகனை. அதுபோல தீய அரசர், கொடிய அரசர்கள் அந்த நாள்லாம் இருந்திருக்காங்க, கழுவேத்திலாம் இருக்காங்க. அந்த மாதிரி கொடுமை நிகழும் பொழுது கண்டிப்பாக மரணம் நிச்சயம் என்று சொல்லும் பொழுது அப்போ சல்லேகனை எடுத்துக்கொள்ளலாம். கடும் வறட்சி பஞ்சம் பதினாறு பன்னெண்டு ஆண்டுகள் பஞ்சம் வடநாட்டில் நிலவுதுன்னு பத்ரபாவ சுவாமி தென்னாய் நோக்கி நோக்கி வந்துட்டார். எங்கேயுமே பஞ்சம், எங்கேயுமே இருக்க முடியாதுன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலையை சல்லேகனை எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் சல்லேகனை எடுப்பதற்கு. இப்போ இந்த காலத்துல நாமெல்லாம் சல்லேகனை மூலமாக மரணத்தை எய்துவதுதான் ரொம்ப நல்லது. துறவியாய் துறவற நெறியை முழுமையாக பின்பற்ற முடியாமல் அப்படி போய் அதனால பாவத்தை தேடிக்கொள்வதை விட இருக்கிறவரை இருந்து கடைசியிலே ஆயுள் முடிவு என்று தெரிந்த போது சல்லேகனை முறையிலே உயிரை தியாகம் செய்தால் அமைதியாக அது நல்வினைக்கு காரணமாகி நற்கதிக்கும் காரணமாக அமையும். மித்யாதிருஷ்டி தேவர்களுக்கெல்லாம் ஆறு மாசம் முன்னாடியே உயிர் போக போகுதுன்னு தெரிஞ்சிடும். அந்த தேவர்கள் எல்லாம் ஐயோ போச்சே, இந்த சுகமெல்லாம் எனக்கு போச்சேன்னு சொல்லி அழுது புரண்டு அதுக்கப்புறம் ஆயுள் முடிஞ்ச உடனே மரம் செடி கொடியா போய் பிறக்கிறாங்க.
இதுக்கு நிறைய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஆ. புரிதல் இல்லாததால அதை வந்து சூசைன்ற மாதிரி சிலர் கருதி கொள்கிறார். அதுக்கு புரிதல் இல்லைன்னு அர்த்தம். நம்ம ஆகமத்துல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், தற்கொலை சல்லேகனை தற்கொலை அல்ல என்று ஆச்சாரியர்களே சொல்லியிருக்காங்க. அமைதியான முறையிலே உயிரை தியாகம் செய்வதுதான் தற்கொலைன்னு. நாம் என்ன கத்தியத்து குத்திக்கிட்டா செத்து போறோம், இல்லை வேற யாரையாவது சொல்லி விஷம் குடிச்சாச்சா, அதெல்லாம் தான் தற்கொலை. அது கஷாயத்துடைய மிகுதியால் ஏற்படக்கூடியது. இங்கே நாம் கஷாயத்தை குறைத்து மந்த பாவத்தோடு அதே நேரத்தில் நல்லுணர்வோடு உயிரை தியாகம் செய்யணும்னு நினைக்கிறோம். இதுக்கு பேரு தற்கொலை கிடையாது. புரிதல் இல்லாததால சில பேர் அப்படி சொல்றாங்க. வேற ஏதாவது சந்தேகம்?
தூக்கி உட்காந்துங்க.
ஒரு ஜீவ மாரடைக்கும் போது ஹார்ட் அட்டாக்ல ஒரு ஜீவன் வந்து உயிர் போறதுக்கு மாரடைப்பு, ஆக்சிடென்ட்டு, எதிர்பார்க்காத விதமாக அல்ப ஆயில்ல போகுது.
எங்கே கொடுத்தீங்க?
அது எப்படி ஆயில் முடிஞ்சாதான் போறதுக்கு வாய்ப்பா, இல்லை வேற ஏதாவது கவனக்குறைவால போறதுக்கு வாய்ப்பு?
ஆயுள் முடியாமல் எந்த உயிரும் இங்கிருந்து வேற இடத்துக்கு போகாது. அது உடனே போனாலும் அந்தர்முகூர்த்த நேரமாவது அதுக்கு இருக்கும் ஆயுள் பிரியறதுக்கு. அந்த அந்தர்முகூர்த்த நேரத்துல ஆயுள் முழுக்க முழுமையாக போய் சென்று அது வேற கதிக்கு போய் சென்றுடும். ஆயுள் முடியாமல் எந்த உயிரும் இந்த தான் இருக்கிற இந்த உடலை விட்டு வேற உடலுக்கு போகாது. நான் நடத்துகிற இந்த பரமஹானஸ் கோர்ஸ்ல ரெண்டு இன்சிடென்ட்டை காட்டினேன். அதாவது நடந்த இன்சிடென்ட். இருபது வயசு பொண்ணு காலேஜில் ஃபேர்வெல் பார்ட்டியில சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கு. சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்த பொண்ணு தடால்னு சாஞ்சிடுச்சு, கீழே போச்சு மேடையிலேயே. அது ஆயில் முடிஞ்சு போச்சா ஆயில் முடியாம போச்சான்னா ஆயில் முடியாம போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆயில் முடிஞ்சுதான் போச்சு. Sudden attack. அதே மாதிரி இன்னொன்னு, இழுத்து இழுபறி கடிச்சு நடந்தா கூட ஆயில் இருக்குதுன்னா போகாது. எவ்வளவுதான் நீங்க டார்ச்சர் பண்ணாலும் எப்படியாவது அதை போக்கடிக்கணும்னு நினைச்சாலும் ஆயுள் முடியாத முன்ன நீங்க என்னதான் தலைகீழா நின்னாலும் அந்த உயிருக்கு எந்தவித ஆபத்தும் வராது. இதெல்லாம் எவ்வளோ நாம பார்க்கிறோம் வாழ்க்கையில. ஆனாலும் நாம் ஒரு உயிரை வதைக்க வேண்டும் என்று எண்ணினாலே தண்ட அரசியல், இந்திய அரசியல் சாசனத்திலே அதான் இருக்கு. கொலை முயற்சிக்கு உள்ளத்துக்கு வச்சிடுறாங்க. கொலை தான் நடக்கல, என்னையும் உள்ள வச்சுக்கணும் யாரும் கேட்கறது இல்லை. ஆக இப்படி ஆயுள் முடியாமல் எந்த ஒரு உயிரும் பிரிவது கிடையாது. ஆயுள் முடிஞ்சுதான் பிரியும்.
நமோ சரணம், நமோ சரணம். ஆஹ் பகவான், இப்போ நம்ம வந்து நம்ம பகவான் தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது, ஆஹ் வணங்கினா அது பாவம்னு சொல்கிறோம். அவங்க என்ன கேட்குறாங்க, என்ன வந்து இவங்களும் கடவுள் தான், முருகர் கடவுள் தான், விநாயகர் கடவுள், எல்லாம் கடவுள் தான், நீ வந்து என்ன இது மாதிரிலாம் சொல்கிற அப்படின்றாங்க. கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களே சொல்கிறாங்க. அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
பரத சக்கரவர்த்தி சொன்ன அதே பதில் தான் உங்களுக்கும். மற்றவங்களை போய் அவங்களுக்கு புரிய வைக்கணுன்ற எண்ணத்தை முதல்ல விட்டுடுங்க. கடவுள் யார் என்பதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொண்டிருந்தா போதும். மற்றவங்களை நான் தான் சொன்னேன், ஆதிநாதர் மரீச்சியே தான் பேரனையே புரிய வைக்க முடியல, நீங்க போய் உலகத்துல இருக்கிறவங்கெல்லாம் புரிய வைக்கணும்னா எப்படி? கடவுள் யார்? நகித்ராத்தா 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 ஜெகத்ரியே வீத்தராகாத் பரோதேவோ ந பூத்தோ ந பவிஷ்யதி. நான் எழுதல இது. டெய்லி நீங்க போவீங்க, தரிசன ஸ்துதி பண்ணுவீங்க. வீத்தராகாத் பரோதேவோ ந பூத்தோ ந பவிஷ்யதி. வீத்தராகனை தவிர, பற்றற்ற நிலையுடையவனை தவிர வேறொருவன் கடவுளாக இருக்க முடியாது. பற்றுடையவன் கடவுளாக எப்படி இருக்க முடியும்? நான் உங்களுக்கு ஃபேவர் பண்றேன்னா நான் வந்து நல்லவன் சொல்லுவீங்களா? நாலு பேர் ஜாபுக்கு அப்பாயிண்ட் அப்ளை பண்றாங்க.
நாலு பேர்ல ஒருத்தருக்கு தான் தகுதி இருக்குது. தகுதி இல்லாத ஒருத்தரை நான் ஃபேவர் பண்ணா நான் நல்லவன் யாராவது சொல்லுவாங்களா? உங்க மேல இருக்கிற பற்றுதலால உங்களுக்கு நான் நன்மை செய்யறேன், மற்றவங்களை அமைக்க வச்சுட்டேன்னா அது தவறு தானே. இல்லை உங்ககிட்ட ஏதாவது வாங்கிட்டு செய்தா அது ஊழல் தானே. அப்படி இருக்கக்கூடியவர்கள் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? நீங்க சான்ஸ்கிருத் ஏன் சொல்லுங்க, தமிழ்னு சொல்லுங்க. பற்றுகை பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுகை பற்று விடற்கு. பற்றற்றவனை தான் பற்ற சொல்லியிருக்கார். என்ன வேணுமா? வேண்டுதல் வேண்டாம இல்லாதவன் தான் கடவுள். வே உனக்காக நீங்க போய் ஒரு தேங்காயை உடைச்சிட்டா உங்களுக்கு ஃபேவர் பண்ணா அதை எப்படி கடவுள்னு சொல்ல முடியும்? பற்றோடு உடையவர்கள், நம்ம மாதிரி இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க, நம்ம மாதிரி சண்டை போட்டுக்கிறவங்க, ஆயுதங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு அவர்களையெல்லாம் எப்படி குரலை சொல்லுங்க. முதல்ல நமக்கு தெளிவு வேணுங்க, அதுதாங்க. மற்றவர்களை திருத்தணுன்ற எண்ணம் முதல்ல விட்டுடுங்க. நாம் திருந்த வேண்டும், அதுதான் நாம் செய்ய வேண்டிய முதல் செயல்.
தீர்த்தங்கரர்களோட சின்னம் வந்து எதை வச்சு இது பண்ணி சொல்லியிருக்காங்க? அப்புறம் மானஸ்தம்பம் வந்து எதுக்காக வைக்கிறாங்க கோயில்?
லாஞ்சனம் என்பது இந்திரனால் அமைக்கப்படுகிறது. அந்த லாஞ்சனம் ஒரு தீர்த்தங்களுக்கு இதுதான் லாஞ்சனம் என்பதை ஒரு ஆகமத்துல சொல்லப்பட்டிருக்கப்படி அவருடைய கால் பெருவிரல்ல என்ன இருக்குதோ அதுதான் அவருக்கு லாஞ்சனமா சொல்றோம். ஆயிரத்தெட்டு மருக்கள் இருக்கும்னு நாம படிச்சிருப்போம். ஆயிரத்தெட்டு லட்சணங்கள், சுப லட்சணங்கள். அதுல கால் பெருவிரல்ல எது இருக்குதோ அது அந்த தீர்த்தங்கருக்கு லாஞ்சனம் என்பதாக இந்திரன் சொல்றான். அப்படி ஒரு புராணத்துல இருக்கு. அதான் இரண்டாவது மானஸ்தம்பம் எதற்கு? சமவசரணத்திலே மிக உன்னதமான தீர்த்தங்கரரை போல பதினான்கு தீர்த்தங்கரர் ஐநூறு வில்லுனா அதை போல பதினான்கு மடங்கு உயரம், ஐநூறு இன்ட்டு பதினாலு எவ்வளவு இருக்கும் பாருங்க. அவ்வளவு உன்னதமான மானஸ்தம்பத்தை எதற்காக வைக்கிறார்கள் என்றால் பகவானுடைய வைபவத்தை காட்டுவதற்காக. அங்க போய் அந்த மானஸ்தம்பத்தை பார்க்கும் பொழுதே நம்முடைய மான கஷாயம் போயிடும். நான் தான் பெரியவன், நான் தான் உயர்ந்தவன், நான் தான் ஹைட்டு. போய் மானஸ்தம்பத்துக்கு முன்னாடி நில்லுங்க. ஒட்டகம் நினைச்சுதான் நான் தான் உயரம். அது போய் ஒரு மலை அடியில, அது பாலைவனத்துல இருக்கிற மலையை பார்த்துருக்காது. ஒரு தடவை மலை அடியில போய் நின்னுதான், ஆஹ் என்னை விட உயரமா இருக்கா அப்படின்னு. அந்த மாதிரி நாம் தான் உயர்ந்தவன் என்று கருதிக்கூடிய நாம் பகவானுடைய மானஸ்தம்பத்தை பார்க்கும் பொழுது அப்படி தொப்பி கீழே விழுந்துரும்னு சொல்லுவாங்க. அப்படி உன்னதமான அந்த மானஸ்தம்பத்தை பார்க்கும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய மான கஷாயம் அழிந்தொழியும். பகவானுடைய வைபவத்தையும் அது காட்டுகிறது. அதற்காக தான் மானஸ்தம்பத்தை வைக்கிறோம்னு சொல்லுவாங்க.
வேற எதுவும் சந்தேகம் இல்லை. பரவாயில்ல, முதலூர்ல இவ்வளோ சந்தேகம் கேட்குறீங்க. அதுவும் பதினோரு மணி, பதினொன்று இருபதாவது இரவு நேரம் முடிச்சிடலாம் இல்லைங்களா?
பதினொன்றரை மணி.
ஆ, முடிச்சிடலாம். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கணிதரச நாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குள அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழொடு பொலிகமிக்கே. எவ்வளோ ஆதிநாத பகவான் கி, எவ்வளோ சதுர்ச தீர்த்தங்கர பகவான் கி, எவ்வளோ பஞ்ச கல்யாண மகோத்சவத்திற்கு, எவ்வளோ கேவல ஞான கல்யாணத்திற்கு, அஹிம்சா பரமோ தர்மத்திற்கு.
ஜே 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 ஜே.